வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். ஸோ மாவட்ட செயலகத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்று வந்து கொண்டிருக்கிறாங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது kilinochchi பிரதேச சபை தவிசாளருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். அவர்களுடைய பிரதான நோக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அபிவிருத்தியை தடுக்காதே என்ற கோஷத்தை எழுப்பியவரே அவர்களுடைய porattam இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi பிள்ளையார் ஆலயத்திலிருந்து karaichchi பிரதேச சபையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்குது. இதுவரை காலம் எங்களை ஏமாற்றியது போதும்.
மக்கள் பணத்தை வீணடிக்காதே, வீணடிக்காதே.
சுத்தமான ஆட்சி அசுத்தம் செய்யாது.
ஆட்சியை அசுத்தம் செய்யாதே.
அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டங்களுக்கு இடையூறு விளைவிக்காதே. மக்கள் கண்டனம். பிரதேச சபையை மக்கள் மயப்படுத்து. தவிசாளரின் தனிப்பட்ட அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் மக்களின் மனமறிந்து செயல்படும் போது மந்த புத்தியுடன் முடிவெடுக்காது. அபிவிருத்தி மக்களின் உரிமை அரசியல் நோக்கோடு அரைவாசியாக தலையிடாது,
தடுக்காதே, தடுக்காதே, அபிவிருத்தியை தடுக்காதே,
அனாவசியமாக தலையிடாது.
தடுக்காதே, தடுக்காதே, அபிவிருத்தியை தடுக்காதே, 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 அபிவிருத்தி.
ஏனக அரசியல் வேண்டாம், கிளிநொச்சியின் கிராமங்களுக்கு முன்னேற வேண்டும்.
தவிசாளரே தவிசாளரே அபிவிருத்தியை தடுக்காதே. தவிசாளரே தவிசாளரே அபிவிருத்தியை தடுக்காதே.
தவிசாளரே அபிவிருத்தியை தடை செய்யாதே.
தவிசாளரே தவிசாளரே சுத்தமான ஆட்சியை அசுத்தம் செய்யாதே. தவிசாளரே தவிசாளரே சுத்தமான ஆட்சியை அசுத்தம் செய்யாதே.
செய்யாதே.
தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, வீதியின் அபிவிருத்தியை தடை செய்யாதே.
வீணாக்காதே வீணாக்காதே தடை செய்யாதே தடை செய்யாதே. வீணாக்காதே வீணாக்காதே. வேண்டும் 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 வேண்டும். வீணாக்காதே வீணாக்காதே வீணாக்காதே. தடை செய்யாதே தடை செய்யாதே. வீணாக்காதே வீணாக்காதே. வேண்டும் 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 வேண்டும்.
நீங்கள் என்னது?
யூடியூப்.
என்ன கார்டு இருக்கு உங்களோட கார்டு?
ஓகே, இப்போ நாங்கள் திருவள்ளுவர் சிலையிலிருந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆர்ப்பாட்டம் அப்படியே நகர்ந்து பிரதேச சபை வாயிலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிற பார்க்கலாம்.
தவிசாளரே தவிசாளரே சுத்தமான ஆட்சியை தவிசாளரே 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 சுத்தமான ஆட்சியை வேண்டும் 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 வேண்டும். தவிசாளரே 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 தவிசாளரே, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை தடுக்காதே, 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 தடுக்காதே. தவிசாளரே, தவிசாளரே, சுத்தமான ஆட்சியை தடுக்காதே, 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 தடுக்காதே. சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை தவிசாளரே, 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 சுத்தமான ஆட்சியை வேண்டும், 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 வேண்டும்,
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய போராட்டத்தின் பிரதான நோக்கம் என்ன?
இன்றைய போராட்டத்தினுடைய மிக பிரதானமான நோக்கம் என்னென்னு சொன்னால், மத்திய அரசாங்கத்தின் நடைபெறுகின்ற அல்ல செயற்படுத்தப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை வந்து karaichchi பிரதேச சபையினுடைய தவிசாளர் வந்து அதாவது வந்து இடையூறு விளைவிக்கும் தொடர்பான ஒரு போராட்டமாகத்தான் இருக்கிறது. இது வந்து கோரங்கட்டு முரசுமோட்டை வட்டாரத்தினுடைய கோரங்கட்டு கிராமத்தினுடைய மக்களுடைய ஒரு போராட்டம். கிராமிய பாலங்கள், கிராமிய வீதிகளுக்காக 5000 எங்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் இந்த ஆண்டுக்குரிய ஆண்டு நிதியாக வரவு செலவு திட்டத்தில் வந்து 5000 மில்லியன் ரூபாய் வடக்கு மாகாணத்தில், அதாவது kilinochchi மாவட்டத்திலும் அந்த 5000 மில்லியனுக்கு மேலதிகமாகவும் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா ஊடாக வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது kilinochchi மாவட்டத்தில். அங்கே என்னென்னா கிராமிய பாலங்கள், கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கான அந்த நிதி தான் அந்த கண்டிப்பாக அந்த மேலதிகமான 5000 மில்லியனுக்கு மேலதிகமான நிதிகள். அந்த நிதிக்கு நாங்கள் கோரக்கன்கட்டு உதயநகர் கிராமங்களிலே நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். தவிசாளர் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தார். இதனால் வந்து நீண்ட காலமாக அந்த மக்கள் நீண்ட காலமாக அது விவசாய உற்பத்தி சார்ந்த கிராமம் என்பதன் அடிப்படையில் வந்து கண்டிப்பாக அறுவடை செய்கின்ற காலப்பகுதியில வந்து கொண்டு செல்லப்படுகின்ற இழப்பீடுகள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கின்ற ஒரு கோரிக்கை எங்களுக்கு நீண்ட காலமாக வழங்கப்பட்டிருந்தது. இதை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி இந்த கோரக்கன்கட்டு மக்களுடைய வீதியை வந்து அபிவிருத்தி செய்ய வேண்டிய கட்டாயம் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு என்ற அல்ல பொறுப்பு இருக்கின்ற அடிப்படையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருந்தது.
ஓகே, இப்போ நீங்கள் இது தொடர்பான எந்த கடிதம் வழங்கல் என்று ஒரு அறிவிச்சிருக்கீங்க.
இல்லை, ஏற்கனவே கடிதங்கள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. தவிசாளருக்கு வழங்கப்பட்டது, அதே போல வந்து மாவட்ட செயலாளருக்கு வழங்கப்பட்டிருந்தது. அதே போல இந்த கடிதங்கள் வந்து மக்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். இதில் இது வந்து கிராமம், இது வந்து போராட்டம் வந்து இந்த இடத்துலயே நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. தவிசாளர் அனுமதி கொடுத்திருந்தா இந்த ரோடு இப்பவும் செய்யலாம். நிதி அரசாங்கம் அனுப்பியிருக்கு. பிரதேச சபை karaichchi பிரதேச சபைக்கு நிதி தேவையான அளவு போதிய அளவு நிதி வழங்கப்பட்டிருக்கு.
வேண்டும், வேண்டும், வேண்டும் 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 வேண்டும். தவிசாளரே, தவிசாளரே, தடுக்காதே, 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 தடுக்காதே. சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான ஆட்சியை, சுத்தமான.
பார்த்தீங்கன்னா செயலாளரை ஒரு ஆள் வந்து கதைக்கிட்டோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, அவங்க தங்களுடைய கடிதங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறத பார்க்கலாம்.
நீதி எங்க என்னது வந்தது?
5000 மில்லியன் திட்டத்துல வந்தது.
யாருக்கு வந்திருக்கு?
மக்களுக்கு
கிராம திட்ட வீதி மக்களுக்கு வந்திருக்கு.
மக்களுக்கு வந்திருக்கு. கடித சட்டப்படி எங்களுக்கு பிரதேச நிதி ஒதுக்கி இருக்கா?
ஏன்
கடிதமா தந்திருக்கா?
அரசாங்கத்தால அபிவிருத்தி செய்ய
அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட நிதி பிரதேச சபைக்கு வந்திருக்கா? கடிதம் சட்டப்படி கடிதம் வந்திருக்கு.
அனுமதி தவிசாளர்கிட்ட கேட்டவே டிஎஸ் ஆபீஸால எடுத்து
டிஎஸ் ஆபீஸா கேட்டது, அரசாங்க அதிபரோ டிஎஸ் ஆபீஸோ எங்களுக்கு சட்டப்படி கடிதம் போட்டிருக்கோ?
அபிவிருத்திக்கு கேட்டுதான்
நீங்கள் நான் கேட்கிறேன், அபிவிருத்தியை தடுக்கிற அதிகாரம் இருக்கா?
அவருக்கு தடுக்கிற எந்த ரீதியில நீங்க சொல்றீங்க?
நீங்க டிஎஸ்
அபிவிருத்தியை தடுக்கிறது நீங்கள் எந்த ரீதியில சொல்றீங்க? அபிவிருத்தி தடுக்கிறோம் நாங்க சொல்றீங்க தானே, எந்த ரீதியை வச்சுக்கொண்டு நிதி ஒதுக்கி பிரதேச சபைக்கு வந்த காசை நாங்கள் தடுத்தா தான் நீங்க சொல்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அரசாங்கத்தை ஒதுக்கப்பட்ட நிதி பிரதேச சபைக்கு கடிதம் மூலியம் வந்திருக்கா?
இல்லைங்க.
அரசாங்கத்தில் இப்போ நீங்க சொல்றீங்களோ ஏஜி ஆபீஸா கச்சேரியா டிஎஸ் காசு ஒதுக்கப்பட்டது, அது எங்களுக்கு பிரதேச சபைக்கு
காசு ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ஒதுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாருக்கும் தெரியும் தானே.
ஒதுக்கப்பட்டது. அது பிரதேச சபைக்கு எந்த ரீதியா வச்சு நீங்க சொல்றீங்க?
இன்றைக்கு ஆர்டிஏல அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்யலான்னு நீங்கள் என்னன்னு சொல்ல முடியும்?
சட்டப்படி நீங்கள் சில அரசியலுக்காக சில பிரச்சனை படுத்துங்க.
போன முறை டிசிசி மீட்டிங்ல 7 பாலம் தடுக்கப்பட்டது. அப்பயே நீங்க கதைக்கல.
எங்க
தவிசாளரால 7 பாலம் வந்து டிசிசி மீட்டிங்ல கொடுத்தது தானே, அதை தடுத்தது தானே. ஏன் நான் கேட்கிறேன், உங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை இருக்கா?
அதை தவிர அந்த இடத்துல தான் கதைக்கணும் தம்பி. இப்ப நீங்கள் இப்ப மக்களுக்கு செய்ய இப்ப நீங்கள் வந்து செய்யற ஆர்ப்பாட்டம் சரிதானே? எந்த ரீதியில எந்த நிதியில தடுக்கப்பட்டதுன்னு இப்ப சொல்லுங்க.
நான் ரைட், அரசாங்கத்தால செய்யற 5000 மில்லியன் இருக்கு தானே, அது விளங்கிட்டுதா? 5000 மில்லியனால போன முறை 7 பாலம் மக்களுக்குரிய பாலம் போடணும்னு சொன்னது தானே, அதை ஏன் நீங்கள் தடுத்த? நீங்க என்ன காரணம்?
தடுத்ததுக்கு யார் எப்ப தடுத்தது? அது அந்த டிசிடி மீட்டிங்ல அந்த அந்த கோரிக்கை எடுங்க தம்பி.
டிசிசி எப்ப தடுத்தேன்னா நீங்க டிசிசி மீட்டிங்ல கேளுங்க. ஓ, நாங்கள் அதுதான் கிராமத்தின் அபிவிருத்தியை நிப்பாடுபட்டு 7 பாலம் நிப்பாடுபட்டு அதோட கோர்
இப்ப நீங்கள் இப்ப நீங்க இப்ப நீங்கள் வந்தது வீதி போடுறோம் கட்டி வீதி நிப்பாட்டி
வீதியில அபிவிருத்தியை நிப்பாட்டினது. வடிவா எல்லாரும் எங்களுக்கு எல்லா இதுகளையும் பாருங்க. அபிவிருத்தி 7 பாலமும் மக்களுடைய தேவை, மக்களுடைய தேவையை செய்யணும்ன்றது இல்லையா உங்களுக்கு? போன முறை டிசிசி மீட்டிங்ல தடுத்திருக்கு.
ஒதுக்கப்படை நீங்க டிசிடி மீட்டிங் தான் கதைங்க
நிதி இந்த கடிதம் நான் கேட்கிறேன், பிரதேச சபைக்கு இல்லாத எனக்கு பண்ண போன முறை டிசிசி
தம்பி. நீங்கள் விளங்க, உறுப்பினர்
நீங்க சபையில இருக்கிறீங்க, நீங்களும் இதை எங்களுக்கு சபையின் செயலாளர் என்ற ரீதியில நாங்க இருக்கிற ஒரு விஷயம், உங்களால ஒதுக்கப்பட்ட நிதி இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, இந்த வேலை திட்டம் செய்யணும் சொல்லி கடிதம்,
சபை
அனுமதிக்காக, அனுமதிக்கு தான் போட்டிருந்தது.
ஒரு
நாங்கள்
எப்ப
கடிதத்தை நீங்க கடிதத்தை தாங்க.
டிசிசி மீட்டிங்ல போட்டாச்சு தானே சார்.
டிசிசி மீட்டிங்ல இருந்து கடிதம் வந்து
டிஎஸ் வாயால கதைக்கிறது இங்க சாத்தியப்படாதம்மா. நீங்கள் சட்டப்படி கடிதம்
ஒதுக்கீடு செய்யப்பட்ட, ஆனா எங்கள்கிட்ட அனுமதி கேட்டுன்னு சொல்லி எங்க
ஒதுக்கப்பட்டு 4 வீதிகள் இல்ல, 4 வீதிகள் அனுமதிக்கப்பட்டது.
நீங்கள் ஒரு பிரதேச
அனுமதி கேட்ட
சரி
உறுப்பினர்.
கடிதம் ஒன்று வந்திருந்தா நீங்க காரணத்தை கேளுங்க.
சரி, 4 வீதிகளுக்கான அனுமதி கேட்கப்பட்டது. அதுல ஒரு வீதி தடுக்கப்பட்டது. இப்ப கோரக்கன்கட்டை வீதி தடுக்கப்பட்டது.
எங்க 6 வீதிகள்,
அவ்வளவு பிரச்சனை.
எங்க எங்க வந்திருக்கு வீதி?
எங்க அந்த 6 வீதி அந்த கடிதத்தை தாங்க
எங்க கடிதம்? எங்க எங்களுக்கு தந்த வீதி கடிதம் எங்க?
சரியா? அது
என்னடா மீடியாவும் வடிவா விளங்கி கொள்ளணும்.
சரியா?
நீங்கள் எல்லாரும் மீடியா.
நீங்க வடிவாளங்க கொள்ளுங்க, வடிவா சொல்றேன் கேளுங்க.
கடிதத்தின் அனுமதி இருக்கா தாங்க, சரிதானே?
இப்ப என்னடா வடிவா அமைதியா கேளுங்க.
என்னடா கடிதத்தின் அனுமதி தராமல் நான் ஒரு பதிலும் சொல்லிடலாம்.
இப்ப 5000 மில்லியன்ல நிதி ஒதுக்கப்பட்டு உள்ளூர் வீதிகள் அபிவிருத்தி, பிரதேச சபைக்கு உட்பட்ட வீதிகள் அபிவிருத்தி செய்யணுன்ற வேலைப்பாடு பழமையா நடந்துட்டு இருக்குது.
சரி,
கடந்த காலத்திலும் இது நடந்தது. இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன சொன்னால், சில வீதிகள் அனுமதிக்கப்பட்டிருக்கு, சில வீதிகளை தவிசாளர் அனுமதிக்கவில்லை. உங்களுக்கு தெரியும், இதுக்குள்ள சின்னருக்கு இருக்கிற வீதியின் வேலை செய்ய தவிசாளர் வந்து அதை அனுமதிச்சாங்க. சரிதானே? அதுக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி கோரக்கங்கட்டு வீதியை அந்த வேலை செய்யறதுக்காக அனுமதியை மறுத்திருக்கிறோம். அதுதான் பிரச்சனை.
இல்ல, நீங்க சொல்ற
தவிசாளரால மறக்கப்பட்டிருக்கு.
நீங்க நீங்க
விஷயம் நீங்க சொல்ற
சரி, அந்த விஷயத்தை நாங்க சொல்றோம்.
அப்படி விஷயத்துல அப்படி ஒரு விஷயமா இருந்தா நான் கேட்கிற கடிதம் எங்க?
விஷயத்த நீங்கள் சட்டப்படி கடிதம் தரங்க. எங்களுக்கு உங்க கடிதம் எங்க? அப்படி கடிதம் எங்க?
ஒரு கடிதத்தை தாங்க.
சும்மா ஒரு குழப்பக்கூடாது.
சரியா? நீங்க ஒரு
என்ன
வடிவா யோசிங்க, ஒரு கடிதத்தை அனுமதியை தாங்க.
வடிவா யோசிங்க. நீங்க
முதல்ல கடிதத்துக்கு இதை தாங்க.
கடித என்னோட தவிசாளரால மறுக்கப்பட்டிருக்கிற விஷயத்தை வந்து நீங்க
மறுக்கப்பட்டன்றீங்க, எழுத்து மூலமா உங்களுக்கு எங்க மறுக்கப்பட்டிருக்கு?
நீங்க எழுத்து மூலமா எந்த ரோடு தந்திருக்கிறீங்க?
எங்க
ஒரு பிரச்சனை
எதை மறுக்கப்பட்டிருக்கு?
இருக்கு? எழுத்து மூலமா இதுவரை ஒரு விண்ணப்பமும் இல்லை.
நீங்க அதை சொல்லணும். ஓ,
நீங்க இந்த 4 வீதியில 3 வீதியை அனுமதிச்சு அது சைன் பண்ணி கொடுத்துட்டா 3 வீதியின் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
எங்க அதை காட்டுங்க, அதை காட்டுங்க.
4வது வீதியின் விஷயம் எதை காட்டுறது?
சைன் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லி அது வாயால சொல்றதை வச்சு கொண்டு செயல்படுத்த இயலாது.
சைன் பண்ணி கொடுக்கப்பட்ட அது அனுமதிக்கப்பட்டதான வேலை செய்யப்பட்டது. சரியா? மிச்ச வேலையே செய்யப்பட்டது.
ஆதாரம் இல்லாம
ஆதாரம் இல்லாம
அடுத்த வீதி
நீங்க இப்படி கதைக்கிறது பிழை.
செயல்படுத்த இயலாது. நீங்கள் வாயால கதைக்கிற கதைக்கலாம், எழுத்து மூலம் தாங்க.
சரியா? வாயால கதைக்காதீங்க, உண்மை எழுத்து மூலமா தாங்க. எழுத்து மூலமா தான் நாங்க கவனப்படுத்தோம்.
என்னடா தவறான கருத்து, உங்களோட கருத்து தவறான கருத்து. என்னடா நீங்க அவசரப்பட்டு காய்க்கிறீங்க. உங்களுக்கு இந்த விஷயம் கச்சேரியில எடுக்கப்பட்ட தீர்மானத்துல, கச்சேரியோட எடுக்கப்பட்ட தீர்மானத்துல அதுல 4 வீதி அனுமதிக்கப்பட்டது, 3 வீதியை அனுமதிச்சு வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அவசரப்பட இல்லை. நான் கச்சேரியில் எடுக்கப்பட்ட 5000 அதுல எந்த இதை கிடைக்கல.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இன்றைய போராட்டத்துக்காக வந்திருக்கிறீங்க.
ஓ,
காலையில் ஆரம்பிக்கப்பட்ட porattam இதுவரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் இதுவரைக்கும் கிடைக்கல.
தீர்மானம் கிடைக்கல.
உங்களுடைய பிரதான குறிக்கோள் என்ன? என்னத்துக்காக அந்த போராட்டம் செய்யுது?
இப்போ எங்களுக்கு வந்த நிதி நிதியுதவியல் வந்திருக்கு. நிதியுதவி எப்படி என்றால் கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் வராத ஒரு பாலம் இப்பதான் அதுக்கு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு காசை ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த காசை வந்து இந்த அரசியல்வாதிகள் தங்கட காசு, அந்த காசு தாங்கள் இனி அடுத்தடுத்த கட்டமாக வர ஒரு தேர்தலில் முன்னுக்கு வர மாட்டேன்ற ஒரு நினைப்பு வந்துட்டு அவங்களுக்கு. ஆனபடியாகத்தான் இந்த பாலங்கள் இந்த கட்டுமானங்களுக்கு உரிய வந்த பணத்தை திருப்பி அனுப்புகிற பிளானோட தான் அவங்க இந்த ஒரு முடிவெடுத்து எங்களுக்கான ஒரு பதிலை தராமல் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு அதுக்குரிய பதில் கட்டாயம் தேவை. அதுக்கான போராட்டத்தை தான் நாங்கள் இப்போ நடத்தி கொண்டு இருக்கிறோம் இந்த இடத்துல.
40 பேர் சந்திக்காத தவிசாளர் 4 கோடி மக்களை என்ன ஆள போயினோம். 40 பேர் மக்களை சந்திக்க ஒழிச்சிருந்த தவிசாளர் 40 கோடி மக்களை என்ன ஆள போயினோம். எங்களோட ஆட்சி செய்த வேலை ஆட்சி கொடுத்தா இப்படியானாக்கள் தான் இங்கே இருக்க தவிசாளர்.
இன்றைய போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன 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 நோக்கத்துக்காக
ஓ, அபிவிருத்தியை தடை செய்கிறத செய்யக்கூடாதுன்றக்காக அதை தடுக்கிற தவிசாளர் இருந்தால் என்ன எங்களுக்கு இந்த நாட்டுக்கு தேவையில்லையா?
அதை தடுக்கிறீங்க?
அப்படியான தவிசாளர் இப்படி ஒரு ஆஃபீஸுக்கு அபிவிருத்திக்கு வந்த நிதியை திருப்பி அறிவிக்கும். இந்த வருஷம் இந்த கடைசி பட்ஜெட் வந்துட்டு இதையும் திருப்பி தான் அனுப்ப போறீர்கள். காலம் கடந்துட்டுன்னு சொல்லி எத்தனை கிராமத்தை வேண்டியே இருக்குது. நீங்கள் எங்களுக்கு உங்களுக்கு எங்கட கிராமத்தை கேட்டால் சாதாரண மயானத்துக்கு மதிலாவது கட்டி விட்டுக்கலாம் ஐயா, வந்த நிதி இல்லை. காலங்காலமாக எல்லாருக்கும் தேவையான ஒரு சாமான் தேவைக்கு வேற இல்லையே.
நாங்கள் எங்களோட சொந்த தேவைக்கு
வந்த நிதியை திருப்பி அனுப்ப யாரோ எங்கேயோ கும்பிட்டு மாட்டாரோ எங்களோட நாட்டுக்கு அனுப்புகிறாங்க இருக்கிற ஆட்சியாளர், அது திருப்பி அனுப்புறீர்கள் நீங்கள்.
என்ன பிரச்சனை இருந்தா வந்து ஒரு ஆள் ரெண்டு பேர் அந்த மீடியா அந்த கதைங்கோ. நம்ம இது உள்ளுக்கு வர வேலை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
கார விடு.
අපි ඇතුළට එන්න එන්න කියන්නකෝ. මහත්තයෝ. අපි එළිය එන්නම් එන්න කියන්නකෝ.
அவரை வர சொல்லுங்க.
என்னண்டு?
மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பிரச்சனை. பிரதேச சபை அரசியல் கட்சி கிடையாது. தயவு செய்து தவிசாளர் இன்றைக்கு திங்கட்கிழமை தயவு செய்து வெளியிட்டு போக வேண்டிய அவசியம் kilinochchi பிரதேச சபைக்கு இந்த ஒரு மத்தியாலம் வந்திருக்கணும். சரியா? மக்களோட கதைக்கணும், தனிப்பட்ட ரீதியா கதைக்கிறே இல்ல, வெளிப்பாட்டு தன்மை இருக்கணும். சரியா? தவிசாளருக்கு வெளிப்படுத்துற தன்மை இருக்கணும். ரூமுக்கு வச்சு கதைக்கிறது இல்ல.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இன்றைய போராட்டத்துக்காக வந்திருக்கிறீங்க.
ஓ,
காலையில் ஆரம்பிக்கப்பட்ட porattam இதுவரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் இதுவரைக்கும் கிடைக்கல.
தீர்மானம் கிடைக்கல.
உங்களுடைய பிரதான குறிக்கோள் என்ன? என்னத்துக்காக அந்த porattam செய்றீங்க?
இப்போ எங்களுக்கு வந்த நிதியுதவியல் வந்திருக்கு. நிதியுதவி எப்படியாண்டா, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் வராத ஒரு பாலம் இப்போ தான் அதுக்கு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஒரு காசை ஒதுக்கியிருக்கிறாங்க. அந்த காசை வந்து இந்த அரசியல்வாதிகள் தங்கட காசு, அந்த காசு தாங்கள் இனி அடுத்தடுத்த கட்டமாக வர ஒரு தேர்தலில் முன்னுக்கு வர மாட்டேன்ற ஒரு நினைப்பு வந்துட்டு அவங்களுக்கு. ஆனபடியாகத்தான் இந்த பாலங்கள் இந்த கட்டுமானங்களுக்கு உரிய வந்த பணத்தை திருப்பி அனுப்புகிற பிளானோட தான் அவங்க இந்த ஒரு முடிவெடுத்து எங்களுக்கான ஒரு பதிலை தராமல் இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு அதுக்குரிய பதில் கட்டாயம் தேவை.
அதுக்காக
அதுக்கான போராட்டத்தை தான் நாங்கள் இப்போ நடத்தி கொண்டு இருக்கிறோம் இந்த இடத்துல.
40 பேர் சந்திக்காத தவிசாளர் 4 கோடி மக்களை என்னோட ஆளை போயினோம். 40 பேர் மக்களை சந்திக்க ஒழிச்சிருந்த தவிசாளர் 40 கோடி மக்களை என்னோட ஆளை போயினோம். எங்களோட ஆட்சி செய்த வேலை ஆட்சி கொடுத்தா இப்படியானாக்கள் தான் இங்கே இருக்க தவிசாளர்.
இன்றைய போராட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன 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 நோக்கத்துக்காக வந்து
ஓ, அபிவிருத்தியை தடை செய்கிறத செய்யக்கூடாதுன்றக்காக அதை தடுக்கிற தவிசாளர் இருந்தால் என்ன எங்களுக்கு இந்த நாட்டுக்கு தேவையில்லையா?
அதை தடுக்கிறீங்க?
அப்படியான தவிசாளர் இப்படி ஒரு ஆஃபீஸுக்கு.
அபிவிருத்திக்கு வந்த நிதியை திருப்பி அறிவிக்கும். இந்த வருஷம் இந்த கடைசி பட்ஜெட் வந்துட்டு இதையும் திருப்பி தான் அனுப்ப போறீர்கள். காலம் கடந்துட்டுன்னு சொல்லி எத்தனை கிராமத்தை செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் எங்களுக்கு உங்களுக்கு எங்கட கிராமத்துக்கு கேட்டால் சாதாரண மயானத்துக்கு மதிலாவது கட்டி விட்டுக்கலாம் ஐயா. வந்த நிதியில் காலங்காலமாக எல்லாருக்கும் தேவையான ஒரு சாமான்
நாங்கள் எங்களோட சொந்த தேவைக்கு
தேவைக்கு வர இல்லையே. வந்த நிதியை திருப்பி அனுப்ப யாரோ எங்கேயோ கும்பிட்டு மாட்டாரு எங்களோட நாட்டுக்கு அனுப்புகிறாங்க இருக்கிற ஆட்சியாளர்கள். அதை திருப்பி அனுப்புறீர்கள் நீங்கள்.
கரைச்சியின் தவிசாளரை கரைச்சலை கொடுக்காதே என்று கோஷம் எழுப்பப்படுது. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில இன்றைக்கு ஒரு மாபெரும் porattam நடந்து கொண்டிருக்குது. இந்த porattam பார்த்தீங்கன்னு சொன்னால் karaichchi பிரதேச சபைக்கு முன்னுக்கு நடந்து கொண்டிருக்குது. இந்த போராட்டத்தை வந்து karaichchi பிரதேச சபை தவிசாளருக்கு எதிரான போராட்டமாக இருக்குது. போராட்டக்காரருடைய நோக்கம் என்னவா இருக்குதுன்னு சொன்னால் அபிவிருத்தியை தடுக்காதே, நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் வந்ததாகவும் அது karaichchi பிரதேச சபையினால் தடுக்கப்பட்டதாகவும் இவர்கள் கோஷம் எழுப்பியார் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இதுவரைக்கும் தவிசாளரை சந்திக்கணும் என்று எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் தவிசாளர் இந்த இடத்துக்கு வர இல்லை. அதால கொஞ்சம் சலசலப்பான ஒரு தன்மை ஏற்பட்டாலும் இதுக்கு இதுவரைக்கும் தீர்வு கிடைக்கல. அடுத்த காணொலியில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.